Praise the Lord. என் பேர் ரூத்து. நான் கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க. அந்த ஒரு இன்சிடெண்ட்டில் நான் வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஜெபிக்க முடியல, வேதம் வாசிக்கலை, அப்படி ரொம்ப மைண்டு டிப்ரெஷனில் இருந்தேன். அந்த நேரத்தில் எனக்கு அசுத்தாவி போராட்டங்களும் நிறையா இருந்துச்சு. என்னால் அதிலிருந்து மீண்டே வர முடியல. அப்போ தான் நான் வந்து பாஸ்டர்கிட்ட கால் பண்ணி ப்ரேயர் பண்ணேன். அந்த நேரத்தில் அவர் கொடுத்த வார்த்தை வசனங்கள், அவர் ஜெபிச்சு ஒரு உற்சாகத்தோட ஒரு தைரியத்தோட கொடுத்த ஒவ்வொரு வார்த்தைகளையும் என் மனசில் பதிஞ்சு அவர் ஜெபம் பண்ணது எனக்குள்ளே இருந்த அசுத்தாவி போராட்டங்கள்லேருந்து நான் விலகி இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் நல்லா எழும்பி பிரகாசிக்கிறேன். கர்த்தர் என்னை கிருபையினால் அவர் காத்து எங்களை வழி நடத்தி கொண்டு வருகிறார். இந்த நேரத்தில் கூட எத்தனை பாஸ்டருக்கு நம்ம கால் பண்ணாலும் கால் அட்டன் பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது வந்து கால் எடுத்தாலும் ஜஸ்ட்டு 2 வார்த்தை பேசிட்டு வச்சிருவாங்க. ஆனால் பாஸ்டர் அப்படி இல்லை. நம்ம கால் பண்ணாலும் திரும்ப அவர் எடுத்து கால் திரும்ப அவர் ஃப்ரீ டைம் பண்ணிவிட்டு திரும்ப கால் பண்ணி கேர் எடுத்து அவருடைய வேத வசனங்களை சொல்லி பொறுமையாக நம்மளுக்கு ஜெபம் பண்ணி புரிய வைக்கிறாரு. ஏசப்பா அவருடைய ஊழியத்தை இன்னும் மென்மேலும் ஆசீர்வதிக்கணும். ஒரு குடும்பம் பிள்ளைகளை கர்த்தர் இன்னும் மென்மேலும் ஆசீர்வதிக்கணும். இந்த மாதிரி ஊழியக்காரங்க உண்மை மொத்தமான ஊழியர்கள் உலகங்க சொல்லணும்னு சொல்லுவாங்க. கர்த்தர் இவரை உலகங்க அழைத்து செல்லணும். இந்த குடும்பம் கர்த்தர் கிருபையினால தலைமுறை தலைமுறையாக ஆசீர்வதிக்கப்படணும். பாஸ்டர் ரொம்ப ரொம்ப நன்றிங்க பாஸ்டர். நீங்கள் ஜெபிச்சதுனால கர்த்தர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு என்னை இன்னைக்கு நல்லா ஆவிக்குரிய வாழ்க்கையில் நல்லா எழுப்பியிருக்கிறாரு. நான் நல்லா இருக்கேன். என் உடம்பு ஹெல்த்து ஆரோக்கியமாக இருக்குது. இந்த நேரத்தில் கூட சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு நன்றி. ஜெபித்த பாஸ்டர் குடும்பத்துக்கு மிக்க மிக்க நன்றி. Thank you pastor, thank you.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். ஆதலால் பயப்படாதிருங்கள், நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன் என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களோட பட்சமாய் பேசினான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆறுதல் சொல்லி பட்சமாய் பேசினான் என்று வாசிக்கிறோம். அழிக்க நினைத்தவர்களிடம் அன்பாய் பேசினான், பழி வாங்கியவர்களிடம் பட்சமாய் பேசினான். ஆம் பிரியமானவர்களே, இதுதான் யோசேப்பு. ஆகையால் தான் வேதம் யோசேப்பை கனிதரும் திராட்சை செடி என்று சொல்லுகிறது.
இந்த மன்னிக்கும் சுபாவம்தான் யோசேப்பை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நிழலாக காண்பிக்கிறது. யோசேப்பின் வாழ்க்கையில் நடந்த பல சம்பவங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நிழலாகவே வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவற்றில் சில காரியங்களை உங்களுக்கு முன்பாக நான் காண்பிக்க ஆசைப்படுகிறேன். பிரியமானவர்களே, முதலாவது இயேசு கிறிஸ்து பிதாவினாலே நேசகுமாரன் என்று அழைக்கப்பட்டார். இவர் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன். யோசேப்பு யாக்கோபுக்கு 12 பிள்ளைகளில் நேசகுமாரனாய் இருந்தான். இயேசு கிறிஸ்து தன் சொந்த ஜனங்களால் புறக்கணிக்கப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் தனக்கு சொந்தமானதிலே வந்தார், சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படியே யோசேப்பும் தன் சொந்த சகோதரர்களால் பகைக்கப்பட்டு அவன் குழியிலே இறக்கிவிடப்பட்டான். மூன்றாவதாக பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து அவருக்கு சொந்தமானவர்களாலே 30 வெள்ளிக்காசுக்காக காட்டிக் கொடுக்கப்பட்டார். யோசேப்பு 20 வெள்ளிக்காசுக்காக விற்கப்பட்டான். நான்காவது, இயேசு கிறிஸ்து புறஜாதிகளாகிய ரோமர்களின் கையிலே யூத ஜனங்களாலே ஒப்பு கொடுக்கப்பட்டார். அப்படியே யோசேப்பும் புறஜாதியாகிய எகிப்தியரின் கரங்களிலே சொந்த ஜனங்களாகிய இஸ்ரவேலரால் ஒப்பு கொடுக்கப்பட்டார். ஐந்தாவதாக பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை இஸ்ரவேலர்கள் ஏற்றுக்கொள்ளாத போது புறஜாதியாகிய நாம் ஏற்றுக்கொண்டோம். அப்படியே யோசேப்பை அவனுடைய சொந்த சகோதரரும் இஸ்ரவேலரும் ஏற்றுக்கொள்ளாத போது பார்வோனும் எகிப்திய ஜனங்களும் அவனை அங்கீகரித்தார்கள். இயேசு கிறிஸ்துவை புறஜாதி உலகம் ஏற்றுக்கொண்டதினால் இந்த அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் புறஜாதி உலகம் அலங்காரமானது. அப்படியே யோசேப்பை எகிப்து தேசம் ஏற்றுக்கொண்டதால் எகிப்து முழுவதும் செழிப்பானது. ஏழாவது பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை கல்லறையில் வைத்தார்கள். ஆனால் 3 நாட்களுக்கு பிறகு பார்த்தபோது கல்லறையில் அவர் சரீரத்தை காணவில்லை. அப்படியே யோசேப்பும் குழியிலே போடப்பட்டான். ஆனால் சகோதரர்கள் திரும்பி வந்து பார்த்தபோது குழியிலே அவன் இல்லை. பிரியமானவர்களே, மன்னிக்கும் சுபாவம்தான் யோசேப்பை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நிழலாக காண்பிக்கிறது. ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. கிருபையும் இரக்கமுள்ள தெய்வம், எங்களை அதிகம் அதிகமாக நேசிக்கிறவர், சர்வ வல்லமையுள்ளவர், உன்னதமானவர், மகத்துவமானவர் அப்பா, எங்களை மன்னிக்கும்படி இந்த அதிகாலை வேளையிலே நீர் எங்களுக்கு உணர்த்துகிறீர். யோசேப்புடைய வாழ்க்கையை நாங்கள் ஆழமாக உற்று நோக்குகிற பொழுது அங்கே கிறிஸ்து இயேசுவை நாங்கள் காண்கிறோம். கிறிஸ்து இயேசுவை நாங்கள் ஆழமாக உற்று நோக்குகிற பொழுது இப்பொழுது நாங்கள் அப்பா உம்மை பிரதிபலிக்க வேண்டும் என்பதுதான் உம்முடைய விருப்பமே. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிந்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த காலை வேளையில உண்டாகட்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் சரி, என் தேவனுடைய வல்லமை இந்த அதிகாலை வேளையில அப்பா உம்முடைய பிள்ளைகளை தொடட்டும் சுவாமி.
ராஜா, நீர் மகத்துவம் உள்ளவர் அப்பா. உம்முடைய அன்பினால் ராஜா நீர் எங்களை ஏற்றுக்கொண்டீர். உம்முடைய அன்பினால் நீர் எங்களை மன்னித்தீர். உம்முடைய அன்பினால் எங்கள் பலவீனங்களை நீக்கி போட்டீர். நீர் எங்க மேல வைத்த அன்பினால் ராஜா எசப்பா நீர் எங்களுக்குள் இன்றும் வாசமாக இருக்கிறீர். எங்களுக்குள் வாசம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறீர். எங்கள் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளுகிறீர். எங்கள் ஜெபங்களுக்கு பதில் தருகிற தேவனாக இருக்கிறீர். உலகத்தில் இருக்கிறவனிலும் எங்களுக்குள்ள இருக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தர் நீர் மிக பெரியவரப்பா. சர்வ வல்லமை உள்ளுடைய நாமம் இந்த அதிகாலை வேளையில் அப்பா மகிமைப்படட்டும். எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் சத்துருவின் தந்திரங்களுக்கும் மந்திரங்களுக்கும் மாந்திரீக கட்டுகளுக்கும் பில்லி சூனி ஆவிகளுக்கும் என் தேவனுடைய பிள்ளைகளை நீர் விலக்கி பாதுகாக்கணும் சுவாமி. ராஜாதி ராஜாவே, யூதராஜ சிங்கமே, எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரே, கேருபின் சேராபீன்கள் மேல் ஏறி வருகிறவர் அமராஜேசப்பா, உன்னதமானவர், வல்லமையுடைய தேவனப்பா, நித்திய பிதா, எங்கள் சமாதான பிரபு, எங்களுக்கு அடைக்கலம், எங்கள் ஆறுதல் இயேசுவே, இந்த காலை வேளையிலும் கூட உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு முகங்களும் பிரகாசிக்கட்டும் அப்பா. உம்மை நோக்கி பார்க்கிற, உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொள்ளட்டும். யோசேப்புடைய வாழ்க்கையில் அதிசயத்தை செய்தவர், குழியிலிருந்து அவனை தூக்கி எடுத்தவர் அப்பா. அமராஜ, உலக இச்சைகள் அவனை மேற்கொள்ள நினைத்த பொழுது அதிலிருந்து அவனை தப்பிக்க வைத்தவர் அமராஜேசப்பா. ஹல்லேலூயா. உலகம் அவனை அடிமைப்படுத்தி அவனை வேதனைப்படுத்த நினைத்த பொழுதும் அங்கிருந்து வெளியே கொண்டு வந்தவர். உன்னதமான தெய்வமே, சிங்காசனத்தில் அவனை அமர பண்ணினவர். அதுபோல இந்த காலை வேளையிலும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் சரி, என் தேவனுடைய வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும் அப்பா. ஒவ்வொருவரும் என் ஆண்டவர் அப்பா நீர் உயரத்தில் கொண்டு வந்து நிறுத்துவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் மேன்மைப்படுத்துவீராக ராஜா. எங்கள் ஜெபங்களை ஏற்றுக்கொள்ளுகிற தேவன் அப்பா, நீங்க அதிகாலையில் உம்மை தேடுகிற இந்த நேரத்துல ஒரு தெய்வீக பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகளை ஆளுகை செய்யட்டும். எப்படிப்பட்ட நெருக்கத்திலும் எப்படிப்பட்ட உடைக்கப்பட்ட சூழ்நிலைகளிலே அப்பா இதை கேட்டுக்கொண்டு இருப்பார்கள் என்று சொன்னால், இந்த அதிகாலை வேளையில் என் தேவனுடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆறுதல் படுத்தட்டும், ஒவ்வொருவரையும் தேற்றட்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டவரே அப்பா, இந்த காலை வேளையில் உம்முடைய பிள்ளைகளை நீர் விடுதலை ஆக்கணும் சுவாமி. ஆமா ராஜா, நித்தமும் அப்பா உம்முடைய அற்புதத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் ஒருபோதும் வெக்கப்பட்டு போகக்கூடாது அப்பா. உம்முடைய சமூகத்தை நாடி வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அதிசயங்களை பெற்றுக்கொண்டு இயேசு எனக்கு அற்புதம் செய்தார் என்று சொல்லணும் அப்பா. ராஜாதி ராஜாவே, யூதராஜ சிங்கமே, ராஜா, இந்த காலை வேளையில் உம்மை நோக்கி பார்க்கிறோம். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொன்னது போல இந்த அதிகாலை வேளையிலே உன்னதமான எங்கள் இயேசு ரட்சகரே, இம்மானுவேலரே, எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரே, மனம் இறங்குங்க ராஜா. மனம் இறங்கி நீர் அற்புதங்களை செய்வீராக ராஜா. எப்படிப்பட்ட வியாதிகளும் பலவீனங்களும் பிள்ளைகளுடைய சரீரங்களை விட்டு விலகி போகணும் சுவாமி. அம்மா ராஜேசப்பா, எங்களை காப்பாற்ற வந்த தெய்வம், எங்களுக்காக சிலுவை பரியந்தம் தம்மை தாழ்த்தினவர் அப்பா. நீங்க எங்களை உயர்த்தும்படி, எங்களை மேன்மைப்படுத்தும்படி நீர் உம்மை நீரே அப்பா நீர் தாழ்த்தி கொண்டீரப்பா. எங்கள் அப்பா, எங்கள் இரட்சகரே, விடுதலை நாயகனே, உமக்கு கோடா கோடி நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆயிரம் நாவுகள் போதாது உம்மை துதிப்பதற்கு, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு. அமராஜேசப்பா, தகுதி இல்லாத எங்களை தகுதிப்படுத்துகிறவரே உமக்கு நன்றி. திக்கற்றவர்களையும் அனாதைகளையும் விதவைகளையும் விசாரிக்கிறவரே உமக்கு நன்றி அப்பா.
ஹல்லேலூயா. எனக்கென்று யாருமே இல்லை என்று சொல்லி அங்கலாய்த்து தவித்து நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவருடைய கரம் இந்த அதிகாலை வேளையிலே தொடட்டும். அமராஜா, சத்துருக்களுக்கு முன்பதாக பந்தி ஆயத்தப்படுத்துவீராக ராஜா. எங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவீராக சுவாமி. ஒரு புதிய அபிஷேகம் இந்த காலை வேளையிலே பிள்ளைகளுடைய சரீரத்தில் இறங்கட்டும். அமராஜா ஏசப்பா, எப்படி யோசேப்பு தன் சகோதரர்களை ஏற்றுக்கொண்டானோ அதுபோல ராஜா, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்கள், தங்கள் உற்றார் உறவினர்கள் மற்றும் ஏசப்பா தங்கள் வேலை செய்கிற இடங்களில் யாரிடத்திலாவது மனத்தாங்களாகவோ மனக்கசப்பாகவோ மனபாரமாகவோ இருப்பார்கள் என்று சொன்னால் என் தேவனுடைய கரம் இந்த நேரத்தில் அப்பா உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தை மாற்றட்டும். மன்னிக்கும் தயாளனாக உம்முடைய பிள்ளைகளை நீர் மாற்றுவீராக ராஜா. எஸ்டடி, மன்னிப்பு என்பது தெய்வீக குணம். மன்னிப்பு என்பது அப்பா உம்முடைய சுபாவம் ராஜா. ஹல்லேலூயா. ஏசப்பா, நீதிமான் அப்பா உம்மிடத்தில் வந்து ஒருவன் மன்னிப்பு கேட்கிற பொழுது எத்தனை முறை மன்னிக்க வேண்டும் என்றாலும் ஏசப்பா அவன் எத்தனை முறை வந்தாலும் நான் மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆமா ராஜா இயேசுவே, நீ சொன்ன வார்த்தைகள், நீ சொன்ன கற்பனைகள் உம்முடைய பிள்ளைகள் கை கொள்ள என் ஆண்டவர் நீர் இந்த அதிகாலை வேளையில உதவி செய்வீராக ராஜா. எஸ் டாடி, உங்கள் சத்துருக்களை நேசியுங்கள், உங்களை துன்பப்படுத்துறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமா ராஜா ஏசப்பா, உன்னை 1 மைல் தூரம் அவன் அழைப்பான் என்று சொன்னால் 2 மைல் தூரம் நீ போ என்று சொல்லியிருக்கீங்க. ராஜா ஏசப்பா, தன்னை தாழ்த்துகிறவன் தேவனுக்கு முன்பதாக அவன் உயர்த்தப்படுவான். என் தேவன் அவனை உயர்த்துவார். ஹல்லேலூயா. இயேசுவே, இந்த அதிகாலை வேளை ஒரு ஆச்சரியமான வேளையாக மாறட்டும். எப்படிப்பட்ட வியாதிகளும் சரீரத்தை விட்டு விலகி போகணும். எப்படிப்பட்ட பலவீனங்களும் இதை கேட்கிற பொழுது அப்பா அற்புத சுகத்தை கொடுக்கத்தக்கதாக பரிசுத்த ஆவியானவருடைய அளவில்லாத ஆற்றலும் வல்லமையும் இந்த நேரத்தில் வெளிப்படட்டும் சுவாமி. ஹல்லேலூயா. உன்னதத்திலிருந்து வரக்கூடிய பலன் இப்பொழுது பிள்ளைகளை நிரப்பணும். ஹல்லேலூயா. தள்ளாடுகிற முழங்கால்கள் நிமிர பண்ணணும் அப்பா. கேன்சர் கட்டிகள் மறைந்து போகணும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. பிசாசின் போராட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விடுதலை உண்டாகணும் அப்பா. ஹல்லேலூயா. இயேசப்பா, சரீரத்தில் காணக்கூடிய வியாதிகள் பலவீனங்கள் மாறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. டயபெட்டிஸ் இப்பொழுது அற்புத சுகம். ஹல்லேலூயா. இதய நோயிலிருந்து அப்பா இப்பொழுது அற்புத சுகம். ஹல்லேலூயா. தலையில காணக்கூடிய கட்டிகள் அப்பா, தலை நரம்புகள்ல காணக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது அற்புத சுகத்தை கொடுக்கட்டும் அப்பா. உம்முடைய தழும்புகளால் சுகம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. தொண்டை பகுதியில் காணக்கூடிய பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது அற்புத சுகம் உண்டாகட்டும் அப்பா. தைராய்டு பிரச்சனைகள் மறைந்து போகட்டும். கர்ப்பத்தின் கனிகள் இப்பொழுது என் ஆண்டவர் அப்பா கற்பங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக ராஜா. எஸ் டாடி, உதரப்போக்கு இருக்கிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் அதிசயத்தை நீர் செய்யணும் அப்பா. ஹல்லேலூயா. வல்லமையுள்ள என் தேவனுடைய சுகமளிக்கும் வல்லமை இந்த அதிகாலை வேளையில விளங்கட்டும். கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாக இருந்து அற்புதத்தை செய்யும் தெய்வமே, இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுங்கப்பா. ஹல்லேலூயா. உங்க கரத்தின் மகிமையை ஒவ்வொரு பிள்ளைகளும் அனுபவிக்கட்டும் சுவாமி. இந்த நாள் அப்பா ஒரு மனமகிழ்ச்சியான நாளாக இருக்கட்டும். என் தேவனுடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா தொட்டு பலப்படுத்துகிற நாளாக இந்த நாள் இருக்கட்டும் சுவாமி. கேட்கிற ஒவ்வொருவரையும் என் தேவனுடைய கரம் தொட்டு சுகப்படுத்தட்டும். அமராஜா, சத்துருக்களுக்கு முன்பதாக பந்தி ஆயத்தப்படுத்தணும் அப்பா. ஹல்லேலூயா. இயேசுவே, மனுஷிக ஆவிகளுக்கு என் ஆண்டவர் அப்பா நீர் உம்முடைய பிள்ளைகளை விலக்கி பாதுகாப்பீராக ராஜா. பொல்லாத சத்துருக்கள் ஒருபோதும் பிள்ளைகளை நெருங்கக்கூடாது. அமராஜா, உம்முடைய வெளிச்சம், உம்முடைய பிரசன்னம் இந்த அதிகாலை வேளையில ஒவ்வொரு பிள்ளைகளுடைய முகங்களையும் அது பிரகாசிக்க செய்யட்டும் அப்பா.
ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில் நான் பேசுகிறேன் அப்பா. முடியாத காரியங்களை முடிய பண்ணுகிறவர் அப்பா. சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் விடுதலை கொடுக்கணும். அமராஜா இயேசப்பா, வியாதிகள் எல்லாவற்றையும் என் ஆண்டவர் நீர் நீக்கி தருவீராக ராஜா. பலவீனத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு பலத்தை கொடுங்க ராஜா. பிசாசின் போராட்டத்தில் சிக்கி இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுங்க ராஜா. எஸ்டர்டே ஹல்லேலூயா. கட்டுகள் இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. பிதாவே, பயமுறுத்துகிற பொல்லாத ஆவிகளின் கரங்களிலிருந்து என் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை விடுதலை ஆக்கணும் அப்பா. எஸ்டர்டே மகத்துவம் உள்ள தெய்வமே, உம்முடைய வல்லமையுள்ள கரம் இந்த அதிகாலை வேளையில விளங்கட்டும். விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை கேட்கிற, விசுவாசத்தோடு என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற இந்த அதிகாலை வேளையிலும் என் தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் சந்திப்பீராக ராஜா. மகத்துவம் உள்ள தெய்வமே, வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல நான் தருகிறேன். உம்முடைய சட்டைகளுக்குள்ளாக மறைத்து மூடி மறைத்துக் கொள்ளுங்க ராஜா. பாதுகாப்பை கொடுத்தருளுங்க சுவாமி. ஹல்லேலூயா. நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நீதிமான் அப்பா, உம்முடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான்கள் ராஜா. இயேசுவே, இந்த அதிகாலை வேளை ஒரு அற்புத வேளையாக இருக்கணும். இந்த நாள் ஒரு அதிசயமான நாளாக இருக்கட்டும். இந்த நாளை நான் ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. நெருக்கத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிற பொழுது நீர் விடுதலை ஆக்குகிறீரே சுவாமி. உன் ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உன்னை விடுதலை ஆக்குவேன் என்று சொன்னீரப்பா. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கையை அது நிலை பெயராமலும் இரக்கம் என்று இருக்கும் என்று சொன்னீங்கப்பா. இரக்கத்தில் உள்ள தெய்வமே, இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. ஹல்லேலூயா. உயிர் தெழுந்தவர், உம்முடைய உயிர் தெழுந்த வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த அதிகாலை வேளையிலே தொடட்டும் அப்பா. வீடுகள் முழுவதுமாக உம்முடைய மகிமையினால் நிரப்பப்படட்டும் சுவாமி. வானம் உமது சிங்காசனம், பூமி உமது பாதப்படியாக இருக்கிறது ராஜா. ஹல்லேலூயா. இயேசுவே, உம்முடைய மகிமை இப்பொழுதே ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடணும். பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றல் ஒவ்வொரு பிள்ளைகளும் நிரப்பணும் சுவாமி. விடுதலை கட்ட விழுக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. சர்ப்பத்தின் ஆவிகள் விலகி போகணும், விக்கிரக ஆவிகள் விலகி போகணும் அப்பா. ஹல்லேலூயா. பிள்ளைகளை வேதனைப்படுத்த வருகிற எந்த பில்லி சூனிய ஆவிகளும் இயேசுவின் நாமத்தில் செயலற்று போகட்டும் அப்பா. ஹல்லேலூயா. மந்திரங்கள், மாந்திரிக தகடுகள், கயிறுகள், அமராஜா எந்த ஒரு காரியத்திலும் அப்பா அது உம்முடைய பிள்ளைகளை நெருங்காதபடி, தொடாதபடிக்கு, கிரியை செய்யாதபடிக்கு இயேசுவின் ரத்தத்தை நான் தெளிக்கிறேன். வல்லமையுள்ள என் தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். கூப்பிடுகிற யாவருக்கும் அற்புதத்தை செய்து என் ஆண்டவர் அதிசயப்பட அப்பா இந்த அதிகாலை வேளையில் நீர் இறங்குவீராக என்று சொல்லி உம்முடைய கரங்களிலே கேட்கிற ஒவ்வொரு ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். பலப்படுத்தும் ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது எங்களுடைய இன்னொரு சேனல். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சேனல்லையும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏற்ற செய்திகளையும் நாங்கள் உங்கள் விடுதலைக்கு ஏதுவான ஜெபங்களையும் இதில் நாங்கள் ஏறெடுப்போம். பார்த்து இதை பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.